வணக்கம் நண்பர்களே, உங்கள் vasthurajah. வாஸ்து ஜோதிடம் என்ற தலைப்பில் நாம் பார்க்க இருப்பது தோஷங்கள் நீக்கும் Navagraha வழிபாடு. நவக்கிரகங்களில் ஒவ்வொரு கிரகங்களை வழிபடுவதால் ஒவ்வொரு விதமான நற்பலன்கள் தருகிறது. ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகமும் நம் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். நாம் நம் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியமோ அதேபோல் ஆலயங்களில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை வழிபடுவது மிகவும் அவசியம். நம் உடலின் செயல்பாடுகளையும் நம் வாழ்க்கையையும் நவகிரகங்கள் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பது உண்மை. அப்படி நவகிரகங்களில் எந்த கிரகம் என்ன பலனை தரும் என்பதை பார்ப்போம். சூரிய பகவான் வழிபாடு உடல் ஆரோக்கியத்தை வழங்கும். சந்திர பகவான் வழிபாடு பெயர் புகழ் தரும். செவ்வாய் பகவான் வழிபாடு தைரியமும் தன்னம்பிக்கையும் தரும். புதன் பகவான் வழிபாடு ஞானம் அறிவை பெருக்கும். சுக்கிர பகவான் வழிபாடு ஆற்றல், அறிவு, பேச்சு திறன் கொடுக்கும். சனி பகவான் வழிபாடு ஆரோக்கிய பிரச்சனை தீரும், இழப்பு ஏற்படாமல் தடுக்கும், தொழில் வளர்ச்சி கிடைக்கும். ராகு பகவான் வழிபாடு பயம் நீங்கி தன்னம்பிக்கை தரும். கேது பகவான் வழிபாடு வாழக்கூடிய தெளிவு கிடைக்கும். வழிபாடு வாழ்க்கையில் தெளிவு கிடைக்கும். நண்பர்களே, அதேபோல் வீட்டில் நவக்கிரக ஹோமம் செய்வது ஒருவரை அவர்களின் ஜாதகத்தில் இருக்கும் கிரக தோஷங்களிலிருந்து பாதுகாக்கிறது. இதனால் மோசமாக இருக்கும் கிரகங்களின் தீய விளைவுகளை குறைக்கிறது. மேலும் உடல் நல பிரச்சனை மற்றும் அனைத்து விதமான பிரச்சனை நோய்களையும் குணப்படுத்துகிறது. பொதுவாக காரியத்தடை, திருமணத்தடை, கல்வித்தடை போன்றவற்றை தீர்க்கும். மேலும் வீட்டில் வறுமை நிலை அண்டாமல் வளம் பெருகும். நன்றி நண்பர்களே.